என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்தே உன் அப்பாவாகிய நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதாவது ஒரு முறை என் வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய அத்தனை குழப்பத்திற்கும் பதில் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைத்துவிடும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற குழப்பங்கள் என்று தான் தீருமோ என்று நினைக்கின்றாய் அல்லவா? அதையெல்லாம் நான் உனக்கு இன்று தீர்த்து கொடுக்க போகின்றேன். இத்தனை காலமும் உனக்குள் இருந்த ஏக்கத்திற்கும் உனக்குள் இருந்த தேவையற்ற சிந்தனைகளுக்குமான பதிலை நான் நிச்சயமாக உனக்கு தரப்போகின்றேன். எவ்வளவோ இன்னல்களையும் எவ்வளவோ சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ மன நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இருந்த பொழுதுதான் இத்தனை பெரிய குழப்பம் வந்து விட்டது. இந்த குழப்பத்தை உனக்கு ஏற்படுத்தியது யார் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உனக்குள் ஏற்பட்ட இந்த குழப்பத்திற்கு காரணம் நீயாக மட்டுமே இருக்கின்றாய். ஏனென்றால் தனக்கு தானே பிரச்சனைகளை பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வதில் அத்தனை திறமை வாய்ந்தவராக இருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்று தெரியுமா? இவ்வளவும் நம்மை சுற்றி நல்லது நடக்கும் பொழுது நீ மட்டும் தேவையில்லாமல் சிந்தனைகளை கொண்டு வருகின்ற நன்மைகளை கூட திசை திருப்பி விட்டு விடுகிறாய். எந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே கெடுதலை நினைக்க வேண்டும் என்று எல்லா விஷயங்களையும் செய்கின்ற மனதை நீ குளிர வைத்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அப்படித்தான் நீயும் நடந்து கொண்டாய் என்றால் அவர்களின் எண்ணங்கள் உண்மையாகி விடுகின்றதே. என் குழந்தையே, என்றாவது இதை நீ சிந்தித்து பார்த்தாயானால் இப்பொழுதுக்கு கூட நீ புலம்பி தவிப்பதை கண்டு அவர்கள் மனதிற்குள் சந்தோஷம் கொள்கிறார்கள். உன்னுடைய இந்த எண்ணங்களை எல்லாம் அவர்கள் கண்டு அத்தனை சந்தோஷம் வேண்டும் என்றே மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் துன்பங்களை அவர்கள் கொடுக்க நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இத்தனை கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது.
அதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும் அல்லவா? ஏன் தெரியுமா? நீயாக தேடியது அல்லவா? நீ தேடுவது சந்தோஷம்தானே. அப்படியானால் இந்த கஷ்டத்தையும் சந்தோஷமாகத்தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் அம்மா, நானே எத்தனை துன்பத்தில் இருக்கும் பொழுது நீயும் என்னை வேதனைப்படுத்துகின்றாயா என்று நீ சொல்வாய். என் பிள்ளையே, எனக்கு உன்மீது வருத்தங்கள் இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களுக்குள் தலையிடுவதும் தேவையில்லாத விஷயங்களில் உன்னுடைய கருத்தை பதிவு செய்வதுமாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி நீ கொண்டிருக்கும் போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்று இவர்கள் கஷ்டத்தை கொடுப்பார்கள் என்பதனை நீ உணர மறந்திருக்கின்றாய் அல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எங்கோ இதிலிருந்து நீ தப்பித்திருக்க வேண்டும். ஆனாலும் என்னவோ இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் பேச்சுக்கு நீ மயங்கி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் உண்மை என்று நம்பி உன் வாழ்க்கையை ஏறக்குறைய தொலைத்து விட்டாய் என்பது தான் உண்மை. இதற்கு மேலும் தொலைப்பதற்கென்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இந்த நொடியும் தாமதித்தாயானால் இனிமேல் நடக்க போகின்ற நன்மைகள் எல்லாம் உனக்கு எதிராக திரும்பிவிடும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடாதே. யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்துவிட முடியாது என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் என்னவென்று தெரிய வரும்போது சோதனைகள் ஆட்டி படைத்த காலங்கள் எல்லாம் மறைந்து நடக்கின்ற நன்மைகள் தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அதுவே இன்றே மாறும் என்பதனை நீ முதலில் நம்பு. நீ நம்புகின்ற தெய்வங்கள் ஒரு நாளும் உன்னை கைவிடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த மாற்றத்தில் இருந்தும் உன் வாழ்க்கை உன்னை இது நாள் வரையிலும் மீட்டெடுக்கவில்லை என்று வருந்தினாய்.
நீ நம்புகின்ற தெய்வங்கள் ஒரு நாளும் உன்னை கைவிடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் போதும். எந்த மாற்றத்திலிருந்தும் உன் வாழ்க்கை உன்னை இது நாள் வரையிலும் மீட்டெடுக்கவில்லை என்று வருந்திய உனக்கு நான் சொல்கின்றேன், எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தும் எப்பேற்பட்ட குழப்பத்தில் இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் அதை பற்றி சிந்திப்பதை விடுத்து மனதை சற்று குழப்பம் இல்லாமல் தெளிவாக வைத்துக்கொள். நிச்சயமாக நான் கொடுப்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவின் அன்பு கிடைத்திருக்கின்ற உனக்கு எல்லா பிரச்சனைகளுமே ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. சாதாரணமாக எதையும் நினைத்து கொள்ளாதே. நான் இருந்து நடத்தி கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லோருக்குமே வாழ்க்கை என்ற ஒன்று அவ்வளவு எளிதாக நன்மைகளை கொடுக்கவில்லை என்றாலும் உனக்கு இந்த அளவிற்காவது சந்தோஷங்களை கொடுத்திருக்கிறது என்று எண்ணி முதலில் நீ மனமகிழ்ச்சியோடு இரு. அப்பா நடத்த முடிகின்ற வரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை நடத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். குழப்பம் என்பது நாம் செய்கின்ற செயல் நமக்கு தெளிவில்லாமல் இருப்பது தானே. ஆரம்பத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, மனதிற்குள் நல்ல விஷயங்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு நீ செய்யும் பொழுது அது நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். நீ இருந்து முடிக்க நினைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கால கட்டத்தில் அது உனக்கேயான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்தது என்பதற்காக எப்பொழுதுமே அது துன்பத்தை தான் கொடுக்கும் என்று நினைத்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம். எப்படியாவது இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்று நினைப்பது தானே புத்திசாலித்தனம். என்ன நடந்தாலும் நம்மால் மீட்டு கொண்டு வர முடியும் என்று நீ நினைப்பதில்தான் உன்னுடைய திறமை முதலில் புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் வெற்றியினை பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை உன் வாழ்க்கையை நோக்கி எப்பொழுதுமே அடியெடுத்து வைத்து கொண்டே இரு. யாராலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்க முடியாது. மேலும் மேலும் துன்பங்கள் துயரங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் உன் சந்தோஷம் உன்னை நிலையாக பிடித்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த மாற்றங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்கள் உனக்கே உரியதாக நிச்சயமாக மாறும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழக்கக்கூடாது. யாருக்காகவும் நீ எதையும் விட்டு கொடுக்கவும் கூடாது. உனக்கானது என்று இருக்கும் பொழுது விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ இழந்துவிடக் கூடாது என்று நல்ல நேரம் வரும்போது எல்லாம் உன் கண் முன்னால் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்கள் உனக்குள் இருக்கின்றது. எண்ணற்ற பொறுப்புகள் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இனி எல்லாமும் மாறும். எந்த இந்த நிலை மாறும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அழகானது என்பதை உனக்கு புரிய வரும். உனக்கான நன்மைகள் மேலும் மேலும் பெற்று கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்றோ ஒரு நாள் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்காக எப்பொழுதுமே அதையே நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டு வந்திருக்கிறது. இனியும் இதற்கு மேல் நிச்சயமாக பல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். இனிமேல் நீ வருந்தாதே. உன் அப்பா உனக்கு துணை இருக்கின்றேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. என்னுடைய முழுமையான ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.